Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
நாளைக்கு அந்த ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், 30,000 அவர்கிட்ட இல்லை. யாருக்குமே ஒரு மனசு கஷ்டம் கொடுக்காம சுவாமி பார்த்துக்கிறான்னா இது ஒரே சுவாமி சத்யசாய் பாபா. எப்பெல்லாம் வந்து சுவாமி ட்ரீம்ல பஜன் வேணும்னு கேட்குறாரோ இம்மீடியட்டா பஜன் பண்ணுவோம். சுவாமி எனக்கு இன்னொரு பெரிய வீடு வேணும், ஏன்னா இடம் பத்தல எனக்கு பஜனுக்கு. சத்யா அப்பார்ட்மெண்ட்ஸ் வெறும் சுவாமிக்கு பஜனுக்காகவே நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். சுனாமி எனக்கு ட்ரீம்ல சுவாமி காமிச்சாரு. அதை நான் வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், நிறைய பேர்கிட்ட. அது அப்படியே அடுத்த நாள் நாங்கள் அதை பார்த்தோம். ட்ரீம்ல மெசேஜ் சொல்லுவார், அது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அப்படியே நடக்கும். நிறைய ஃபோட்டோஸ் வந்து சுவாமி எனக்கு வந்து அனுப்பிச்சிட்டே இருப்பார். அப்போது சுவாமி வந்து சொன்னார், இன்னும் நிறைய ஃபோட்டோ நான் தரப்போறேன், இது மட்டும் இல்லை எக்கச்சக்கமாக ஃபோட்டோ தரப்போறேன். அதிர்வுத்தும் போது நான் சுவாமிகிட்ட உங்ககிட்ட இருந்து எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டும் போது சுவாமி வந்து அந்த ஃபார்ம்ன்றது ஒன்லி அவரோட பாடிக்கு தான், அவருக்கு கிடையாது. அந்த ஒரு விஷயம் நினைச்சாலே எங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் ஒரு மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எந்த ப்ரேயர் வச்சாலும் சாமி கிட்ட எது வச்சாலும் இம்மீடியட்டா அது நல்லபடியா நம்மளுக்கு முடிச்சு கொடுக்கும். பிரேமசாய் வரும்போது என்னன்னா எல்லா டாப் பொசிஷன்லயும் சுவாமியோட டிவோட்டிஸ் தான் இருப்பாங்க. Sri Sathya Sai Yugam YouTube channel, there will be a very very peaceful world in the future. என்னோட நண்பர் அருள் ஆனந்த்ன்றவர், அவர் வந்து கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் ஊர்ல இருந்து வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் வந்து அவருக்கு டிஃபன் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு இருக்கும்போது அவர் கேட்குறாரு, என்னாச்சு ஆனந்த் படுத்துட்டாரு சீக்கிரம்? ஆமா, நாளைக்கு அந்த ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், 30,000 அவர்கிட்ட இல்லை, அது அதனால கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார் அப்படின்னு. இவர் ஒன்றும் சொல்லலை. கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஏர்லி மார்னிங் அவர் கிளம்பிட்டாரு. கிளம்பும் போது சுவாமி கிட்ட ஒரு கவர் வச்சிருக்கேன், காலையில ஆனந்த் எடுத்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு போறாருங்க. ஸோ நான் காலையில எழுந்து போய் என்ன கவருன்னு பார்த்தா 30,000 பணம் வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ அவர் 30,000 ரூபாய் அவர் ஒரு வண்டி வாங்குறதுக்காக அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் இன்னைக்கு சென்னை வந்தார், என்னோட சேர்ந்து அடுத்த நாள் ஒரு வண்டி போய் எடுக்கணுமோன்ட்டு. ஆனால் அந்த பணம் வந்து இதுக்கு ரொம்ப அவசியம்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டு போயிட்டார். சரின்னு சார் நான் 30,000 உடனே நாங்கள் அடுத்த நாள் எடுத்துட்டு போய் அவர் எஸ்பி பிள்ளை கிட்ட கொடுத்து அன்னைக்கு ஆனர் பண்ணிட்டு சுவாமிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி thanks சொன்னோம். அதே மாதிரி இவர் காவேரிப்பட்டினம் சென்று வீட்டுக்கு போனோன்னு அவர் வாஸ்து கன்சல்டன்ட். அவர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்தியன் பேங்க் மேனேஜருக்கு ஒரு வாஸ்து பண்ணி கொடுத்தாரு. அவர் ஒரு நண்பர். அவர் அப்போ அவர் பணம் கொடுக்கல. ஸோ அவருக்கு அப்போதான் அவர் ஏதோ பணம் வந்து பணமாக கொடுத்தா நம்ம நண்பர் கோவப்படுவார்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு வண்டியை கிஃப்டாக வாங்கி வீட்டில் வச்சுட்டு வண்டி சாவி அவங்க அம்மா கையில் கொடுத்து, அருள் ஆனந்த் வந்தால் இந்த வண்டி சாவியை அவர்கிட்ட கொடுத்துரு என்று சொல்லி அவரு போயிருக்காரு. வீட்டுக்கு போனதும் அருளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், வண்டி வாங்க நான் வந்த வீட்டில் ஒரு வண்டியே வீட்டில் நிற்குது. அதே தான் சுவாமி அவருடைய ஆசையும் ஃபுல்ஃபில் பண்ணி எங்களையும் ஃபுல்ஃபில் பண்ணி யாருக்குமே ஒரு மனசு கஷ்டம் கொடுக்காம சுவாமி பார்த்துக்கிறான்னா இது ஒரே சுவாமி சத்யசாய் பாபா, எங்கள் சத்யசாய் பாபா. சத்யா அப்பார்ட்மெண்ட்ஸ் S2ன்ட்டு டி நகர்ல இருக்கு. சத்யா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நாங்கள் சுவாமி கொடுத்த வீடு, சாமி இல்லம் அது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பஜன்ஸ் நடக்கும். மாசத்துல 10 வருஷம் எல்லா 20 பஜன், 30, எப்பெல்லாம் வந்து சுவாமி ட்ரீம்ல பஜன் வேணும்னு கேட்குறாரோ இம்மீடியட்டாக பஜன் பண்ணுவோம். எங்களுக்கு ஒரே ஒரு சிரமம் தான் அந்த வீட்டில் என்னென்னா, 100 பேர் வருவாங்க பஜன்ஸ்க்கு. அந்த 100 பேர் பக்தர்கள் வரும்போது என்னோட மொத்த வீடியோ நான் வந்து ஆளை காலி பண்ணோம். சோஃபா, ஃப்ரிட்ஜு, ஏன்னா it's single bedroom அப்பார்ட்மெண்ட்னால வீட்டில் இருக்க அத்தனையும் சோஃபா பக்கத்து வீட்டில், ஃப்ரிட்ஜு பக்கத்து வீட்டில், இந்த மாதிரி மொத்தத்தையும் ஆளை காலி பண்ணோம். இது வந்து ஒரு பெரிய, என்னோட மனைவிக்கு ஒரு பெரிய வேலை. அவங்களே 100 பேருக்கு சமைப்பாங்க. இதையும் வச்சுக்கிட்டு இந்த வீடையும் காலி பண்ணி எல்லாம் காலி பண்ண மறுபடியும் பஜன் முடிஞ்சதும் ரீஅரேஞ்ச் பண்ணோம். இது வந்து கண்டினியூஸாக நாங்கள் ஒரு பல வருஷம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ சுவாமி கிட்ட வந்து அவங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள், சாமி எனக்கு இன்னொரு பெரிய வீடு வேணும், ஏன்னா இடம் பத்தல எனக்கு பஜனுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சுவாமி வந்து ஒரு நாள் எங்கள் எதிர்க்கவே ஒரு வீடு வந்து ஃப்ரெண்டோட வீடு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருந்தது. அது வீடு வந்து மதிப்பு 65 லட்சம் அப்போ போயிட்டு இருந்தது. அப்போது சுவாமி என்ன பண்ணார், சுவாமிகிட்ட கேட்குறோம். அப்போதான் சுவாமி வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற போகிற நேரம். அப்போ வந்து சுவாமி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம்ல வந்து சொன்னார், ஒரு வீடு வரும் வாங்கிடுங்க, இப்போ உங்களுக்கு நான் ஒரு வீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். சுவாமியே உடம்பு முடியாமல் இருக்கும் இந்த மெசேஜ் எங்களுக்கு வரவே ஒரு பெரிய ஆச்சரியம். அப்போ என்னோட நண்பர் தான் அவர், ஒரு முஸ்லீம் நண்பர். அவர் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வச்சிருந்தார். அவர் அன்னைக்கு வீட்டுக்கு வந்தார். வந்துட்டு என்னோட காஃபி வேணும்னு சொல்லிட்டு எங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டார். காஃபி கொடுத்தோம். காஃபி குடிச்சிட்டே இருக்கும்போது உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு கேட்டார். மொத்தமாக உங்ககிட்ட ஜுவல் எல்லாம் விற்றா ஒரு சும்மா ரஃபாக தான் கேட்குறேன், நீ எவ்வளோ தான் சம்பாரிச்சிருக்க தெரிஞ்சிடும், நாங்கெல்லாம் வீட்டில் கணக்கு போட்டு லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு இது போட்டுக்கிட்ட ஏர்ன் பண்ணி வச்சுப்பேன் என்னோட இதெல்லாம் அப்படின்னு, எந்த ஒய்ஃபும் சேர்த்து அப்படின்னு உடனே சாவியை கையில் கொடுத்து எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஏதோ கையில் இருக்கிறத ஒரு 500 ரூபாய் இருந்தால் கூட அட்வான்ஸாக கொடுன்னு சொல்லிட்டு உடனே அந்த வீடு எனக்கு கிடைக்குது. இது சாமி அடுத்து என் ஒய்ஃபோட ஆசைக்காக கேட்கவே அந்த வீடு எங்களுக்கு கிடச்சி சாமி கொடுத்தாரு. அதுவும் டி நகரில். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு சாமி செய்த எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதனால இப்போ இந்த S2 Sathya apartments வெறும் சுவாமிக்கு பஜனுக்காகவே நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். இங்கே வெறும் பஜன்ஸ், மீட்டிங்ஸ் இதுதான் நடக்கும். ஸோ இது சாமி எங்களுக்கு இரண்டாவது வீடு அன்பு எங்களுக்கு சாமி கொடுத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். எனக்கு சுவாமி வந்து நிறைய ட்ரீமில் மெசேஜ் சொல்லுவார். அது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அப்படியே நடக்கும். முக்கியமான விஷயங்கள் சொல்லணும்னா சுனாமி எனக்கு ட்ரீமில் சுவாமி காமிச்சார். இப்போ அதை நான் வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், நிறைய பேர்கிட்ட, அது அப்படியே அடுத்த நாள் நாங்கள் அதை பார்த்தோம். இந்த மாதிரி சில இடத்துல எர்த்குவாக் நடக்குது, அதுனா அது முன்னாடியே எங்களுக்கு தெரிய வருது. இந்த மாதிரிலாம் நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் என்ன, நிறைய ஃபோட்டோஸ் வந்து சுவாமி எனக்கு வந்து அனுப்பிச்சிட்டே இருப்பார். புட்டபர்த்தியில் நாராயணன் நம்ம நண்பர் இருக்காரு. நாராயணன் ஃபோட்டோகிராஃபர் புட்டபர்த்தியில் இருக்காரு. அவர் வந்து சுவாமியை ஃபோட்டோ எடுப்பார். ஒரு 30 ஃபோட்டோஸ் எடுத்தா கூட அதில் 1-2 ஃபோட்டோ தான் வரும். அது சுவாமி என்ன நினைக்கிறாரோ அந்த ஃபோட்டோ மட்டும்தான் வரும், மீதி 28ம் பிளாங்கா போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு சுவாமி சில ஃபோட்டோஸ் காட்டுவார், உடனே நாராயணன் ஃபோன் பண்ணி இந்த ஃபோட்டோ வந்திருக்குன்னு எனக்கு கொரியர் பண்ணிடுவார். ஸோ எங்கள் வீட்டில் கொரியர் வரும், அந்த ஃபோட்டோ வாங்கி ஃப்ரேம் போட்டு நான் வந்து ஹாலில் மாட்டிடுவேன். அப்போ வீடு ஃபுல்லாக சுவாமி ஃபோட்டோ இருக்கும். ஒய்ஃப் வந்துட்டு இன்னும் வீடு ஃபுல்லாக சாமி ஃபோட்டோ வச்சுட்டா நம்ம என்னது அப்படின்வாங்க. அப்போது சுவாமி வந்து சொன்னார், இன்னும் நிறைய ஃபோட்டோ நான் தரப்போகிறேன், இது மட்டும் இல்லை எக்கச்சக்கமாக ஃபோட்டோ தரப்போகிறேன். காலையில் எழுந்து ஒய்ஃப் கிட்ட இதுக்கே சொல்கிறேன் சுவாமி இன்னும் நிறைய ஃபோட்டோ தரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சிரிச்சாங்க. அப்போதான் வந்து கந்தசாமி, மிஸ்டர் கந்தசாமி என்னுடைய நண்பர், அவர் டைரக்டர் பாலச்சந்தரோட சன்னில், அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, அனந்த் சாய்ராம், எனக்கு அதிருத்ரம் நம்ம பண்ணுற அதில் ஃபோட்டோகிராஃபியும் வீடியோகிராஃபியும் நம்மளுக்கு சுவாமியோட பிளெஸ்ஸிங்ஸால் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, நம்ம அதை எடுத்து நடத்த போகிறோம், நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபியை வந்து நீங்கள் மட்டும் பார்த்துக்கணும் அப்படின்னாரு. எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஃபோட்டோகிராஃபி பார்த்துக்கணுன்னு நான் பாலச்சந்திரன் சன்னில் அவர் கந்தசாமி சார்கிட்ட கேட்குறேன், நான் என்ன பண்ணணும்னு. ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், there is entire team, Rajkumar sir அவங்களோட ஃபோட்டோகிராஃபி டீம், ஃபோட்டோ எம்போரியம்ன்றவங்க தான் வராங்க, அவங்களோட டீம் 14 பேர் வருவாங்க, அந்த டீமை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஸோ அவங்க கூட அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும், எப்போ ஃபோட்டோ எடுக்கணும், ஏன்னா சுவாமியை வந்து சுவாமியை கையை காமிச்சா தான் ஃபோட்டோ எடுக்கணும். அந்த மாதிரி this is not a political show, அப்படியே போய் எல்லாரையும் எடுக்கிறதெல்லாம் இல்லை. அந்த அந்த இது அது அவங்களுக்கும் தெரியும், நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணி கூட இருந்தால் போதும் அப்படின்னு. இந்த மாதிரி எனக்கு அதில் என்ன ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதுன்னா, அதிருத்ரத்தில் மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபங்க்ஷன் நடக்கும். மார்னிங் எடுக்கிற ஃபோட்டோலேருந்து அதில் ஒரு 20 ஃபோட்டோ, சாயந்தரம் ஈவினிங் எடுக்கிற ஃபோட்டோ 20 ஃபோட்டோ, நல்ல ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணி டோனிகா லேபில் ஃபோட்டோ போட்டு எடுத்துகிட்டு வந்து ஆல்பம் போட்டு சுவாமிகிட்ட கொடுக்குற பாக்கியம் இது வந்து இந்த 11 நாளும் எனக்கு கிடைச்சிது. ஸோ இது ஒரு பெரிய பாக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோ சுவாமி கொடுப்பேன் ட்ரீம்லன்னு பார்த்தீங்கன்னா, அதிருத்ரம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சிடியில் பார்த்தீங்கன்னா 2000 ஃபோட்டோஸ், சுவாமியோட க்ளோஸ்அப்ஸு, சுவாமியோட பாதம், இது எல்லாமே அவ்வளோ ஃபோட்டோஸும் என்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் சாமி கொடுத்த பெரிய பாக்கியம். அதோட வந்து சாமி கிட்ட நான் ஏதாவது கிஃப்ட் வேணும் சாமி, அதிருத்ரம் போது நான் சாமிகிட்ட உங்ககிட்ட இருந்து எனக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டபோது எனக்கு ராஜ்குமார் வந்து ஒரு கவர் ஒன்று கொடுத்தாரு. திறந்து பார்த்தா அதில் ஒரு பெரிய ஆச்சரியம், சாமி பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஃபோட்டோ ஒரு 2 ஃபோட்டோ எனக்கு ஒரு பெரிய இது போட்டு கொடுத்தாரு. அது வந்து சாமி கிட்ட கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். அதிருத்ரம் ஒரு வாரத்துக்கு இருக்க முன்னாடி சுவாமி வந்து ட்ரீம்ல வந்து என்னை வந்து ஹேண்டிகேம் வாங்க சொல்றாரு. எனக்கு ஒன்றும் புரியல, சுவாமி எதுக்கு ஹேண்டிகேம் கேட்டாரு வாங்குன்றாரு. உடனே நான் போயிட்டு பஜார்ல போய் என் ஃப்ரெண்டு கிட்ட பார்த்து ஒரு நல்ல வீடியோ ஹேண்டிகேம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறேன். வச்சதுமே சுவாமி வந்து அதுல சந்தனம் பிளஸ் பண்ணி எனக்கு வந்தது ஹேண்டிகேம்ல. எதுக்கு வாங்க சொன்னாலும் எனக்கு அன்னைக்கு வரைக்கும் புரியல. அதுக்கு முன்னாள் வந்து அதிருத்தம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி திருவான்மியூர்ல தான் நடந்தது. திருவான்மியூர்ல வந்து ஒத்திகை பார்த்தாங்க எல்லாருமே வந்து யார் யார் என்னென்ன செய்ய போறாங்க அப்படின்றது ஒவ்வொரு டிவோட்டிஸும் ஒவ்வொரு ஒர்க் அலாட் பண்ணியிருந்தாங்க. அந்தந்த அதை பத்தி அவங்க ஒத்திகையா அவங்க வந்து அதை நரேட் பண்றது அந்த அந்த ஒரு ஈவெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு 4:30 மணி 5 மணி இருக்கும். எனக்கு வந்து முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க சாய்ராம் என்னை கூப்பிட்டாரு. ஹேண்டிகேம் எதாவது இருந்தா எடுத்துட்டு உடனே நீ வந்து திருவான்மியூர் வா அப்படின்னாருங்க. உடனே ஓ இதுக்கு தான் சுவாமி ஹேண்டிகேம் வாங்க சொன்னாரா சொல்லிட்டு உடனே ஹேண்டிகேம் எடுத்து திருவான்மியூருக்கு ஒன்று. அன்னைக்கு வர வேண்டிய வீடியோகிராஃபர் வராதனால இதை வந்து இந்த இன்னைக்கு நடக்கிற ஈவெண்ட்டை நீ ஃபுல்லா ஹேண்டிகேம்ல கவர் பண்ணு அப்படின்னாங்க. அன்னைக்கு ஃபுல் இந்த அந்த ஈவெண்ட்டை கம்ப்ளீட்டா நம்ம கவர் பண்ணி நான் கொடுத்தேன். இதனால தான் சுவாமி எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அன்னைக்கு கொடுத்தாருங்க. சென்னை அதிருத்திரம் நடந்த அது 11 நாளும் நம்மளுக்கு சுவாமி பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. சுவாமி வரும்போதும் ஸ்டேஜ் பின்னாடி நாங்கள் இருப்போம். சுவாமி அப்படியே முடிச்சுட்டு கிளம்பும் போதும் நாங்கள் அப்படியே பக்கத்துல சுவாமி பக்கத்துல இருக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அதே மாதிரி என்னோட பையனுக்கும், பையன் வந்து ஒரு குழந்தை, சின்ன பையன். அந்த சின்ன பசங்க யாருமே குழந்தைங்க அந்த ஸ்டேஜ்ல அலௌடே இல்லை. அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு. என்னோட பையனை மட்டும் அலோவ் பண்ணாங்க. சுவாமி வரும்போதும் சரி, சுவாமி கிளம்பும் போதும் பையன் ஓடி வந்துடுவான். அவரை பார்த்து சிரிச்சுட்டு தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு போவான். அதே மாதிரி சுவாமி கடைசி நாள் அதிருத்தும் போது என்னோட மனைவி வந்து சுவாமி கிட்ட, சுவாமி எனக்கு ஃப்ளவர் வேணும், ஃப்ளவர் கொடுங்க, ஃப்ளவர் கொடுங்க அப்படின்ட்டு. கரெக்டாக சுவாமி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிளம்பி சின்ன ஒரு டிவோட்டி எடுத்து வந்து சுவாமி இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட அவங்க பார்த்த அதே கலர் பிங்க் கலர் ஃப்ளவர் சுவாமி என்னோட மனைவி கிட்ட கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். அதே மாதிரி அதிருத்திரம் அந்த கடை போது சுவாமி வந்து வீல் சேர்ல தான் இருக்காருன்னு நினைச்சோம். ஆனா அன்னைக்கு எழுந்து நின்று எல்லாருக்கும் தமிழ் அவ்வளோ அழகா ஒரு உரையை ஸ்டார்ட் பண்ணாரு. அது சுவாமி வந்து அந்த ஃபார்ம்ன்றது ஒன்லி அவரோட பாடிக்கு தான், அவரு கிடையாது. அவர் எப்பவும் நடக்கலாம், வருவார். எங்க இங்கேருந்து எல்லா பல இடத்துல அவரோட தர்ஷன் கிடைக்கும். ஒரே நேரத்தில் அமெரிக்கால, ஆஸ்திரேலியால எல்லா இடத்துலையும் தர்ஷன் கிடைக்கும். சுவாமிக்கு அந்த இதுவே கிடையாது. அன்னைக்கு ரொம்ப அழகா எழுந்து நின்று அவர் நம்மளுக்காக அது அவர் புல்லரிக்கும் அந்த ஒரு விஷயம் நினைச்சாலே எங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் ஒரு மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் சுவாமியை நின்று. அதே மாதிரி பூர்ணாவதி போது சுவாமி எழுந்து நின்று தான், அவர் நின்று கொண்டு தான் அந்த இதை ஃபுல்லா பண்ணாரு. அது பக்கத்துல உட்காந்து பாக்குற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அது எல்லாத்துக்கும் பகவான் சத்யசாய் பாபாவுக்கு தான் எங்களோட நன்றி. சுவாமி எங்க மேல எங்களையும் ஒரு அவரோட பார்வை அதிக எங்க மேல இருக்கிறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கடைசி நாள்ல வந்து சுவாமி வந்து சுந்தரத்துல இருக்கிறோம் எல்லாரும். சுவாமி வந்து அதிருத்திரம் முடிஞ்சிட்டு சுவாமி புட்டபர்த்தி கிளம்புற நேரம் அப்போ வந்து நாங்கெல்லாம் வெளியில உட்காந்துருந்தோம். எனக்கு ஒரு சின்ன பாக்கியம் கிடையாது. யாரெல்லாம் வந்து அதிருத்தத்துல ஒர்க் பண்ணீங்களோ எல்லாரும் வந்து சுந்தரம் டெம்பிள் உள்ள வரலாம், சுவாமியோட தர்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. உடனே எனக்கு நான் என் ஃப்ரெண்ட் அருள் ஆனந்த், அப்புறம் டைரக்டர் பாலச்சந்தர் சனிலா கந்தசாமி, இந்த என்டையர் டீம் காட் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளே போய் உட்காந்துட்டோம். சுவாமி வந்து 2 வாட்டி வீல் சேர்ல அப்படியே சுவாமி அப்படியே ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் 3 வாட்டி இப்படியும் இப்படியும் வந்து போனார். பக்கத்துலேயே உட்காந்து சுவாமியை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து ஒரு காயின் அதிருத்திரம் போட்டது சில்வர் காயின் ஒன்று கிடச்சிச்சு. சுவாமி எல்லா டிவோட்டிஸ்க்கும் கொடுக்க சொன்னார். சுவாமியோட ஒரு டாலர் கிடச்சிது. சுவாமி முன்னாடி சாமி ஃபோட்டோ, பின்னாடி சிவலிங்கம் ஃபோட்டோ போட்டு அது சில்வரில் இது சுவாமி வந்து உள்ள இருந்த அத்தனை பேருக்கும் கொடுக்க சொல்லி சுவாமி எனக்கு வந்து நான் உள்ள இருந்தனால பாக்கி எனக்கு ஒன்று தான் கிடச்சிச்சு. ஆனால் சுவாமி கிட்ட வந்து அப்போ கையில் கிடச்சதுமே சுவாமிகிட்ட கேட்டேன், சுவாமி என் ஒய்ஃபும் பையனும் இருக்காங்க, எனக்கு ஒன்று தானே கொடுக்குறீங்க எப்படி அப்படின்னு கேட்டேன். ஆனால் ஒன்றுமே நம்ப முடியல இன்னைக்கும். அப்போ சந்திரன் சுந்தரத்தில் இருந்தார். அவர் வந்து சாமி உங்ககிட்ட இன்னொரு 2 கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி என் கையில் கொடுத்தாங்க. ஸோ 3 சாமி நம்ம என்ன ப்ரே பண்ணாலும் மனசுல நினைக்கிறது இம்மீடியட்டா, ஏன்னா அவர் கடவுள், அதுதான் விஷயம். அடுத்த நொடியே அந்த ஃபுல்ஃபில் பண்றாருன்றது இது பெரிய விஷயம். இது முடிச்சுட்டு சுவாமி எங்களுக்கு தர்ஷன் கொடுத்து வெளியில எல்லாரும் பக்தர்கள் உட்கார்ந்தாங்க. வெளியில தர்ஷன் வரும்போது என்னோட ஒய்ஃப் பக்கத்துல அவர் போகும்போது ஒய்ஃப் சுவாமியை பார்த்து கேட்குறாங்க, சாமி do you love my ஃபேமிலின்னு கேட்டாங்க. உடனே சாமி மை பிரேமா அப்படின்னு சுவாமி என் ஒய்ஃபை பார்த்து சொல்றாரு. அவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல, சாமி அவங்க கிட்ட தான் பேசினாரா என்னன்றது ஒரு டவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, அவர் பேங்க் ஆஃப் பரோடாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ராம்நாதன் பேர். அவர் வந்துட்டு, நீங்க குணவதி மேடம் சுவாமி உங்ககிட்ட பேசிட்டாங்க சார், ஆமா பிரேமான்னு உங்களை பார்த்து சொன்னாங்க அப்படின்னா அப்பதான் ஒய்ஃபுக்கு நம்மளை பார்த்து தான் சுவாமி சொன்னான்னு ஒரு டபுள் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ சுவாமி எல்லாருமே யார் ஒருத்தரையும் விடலை, அன்னைக்கு வந்த அத்தனை பேரையும் பார்த்து அவங்களோட ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறது தான் நம்ம பகவான் சத்யசாய் பாபா. நானும் என்னோட மனைவி பையன் சாய் சரணா புட்டபர்த்திக்கு அடிக்கடி சுவாமியோட தர்ஷனுக்கு போயிடுவோம். ஒரு முறை புட்டபர்த்திக்கு போய் தர்ஷனுக்கு உட்காந்துட்டு இருந்தோம். அப்போது சுவாமிக்கு என்னோட மனைவி வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு சுவாமிக்கு கொடுக்கணுன்றதுல உட்காந்துட்டு இருந்தாங்க. சுவாமி பக்கத்தில் வந்தார். பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் இருக்க டிவோட்டிஸ் கிட்டலாம் லெட்டர் வாங்கிட்டு இருந்தார். அப்போ மனைவி வந்து அவங்களோட லெட்டர் கொடுக்க முடியல, குணவதி அவங்க பேர். அவங்க லெட்டர் கொடுக்க முடியலன்னா அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் ஆயிடுச்சு. சுவாமி என்ன சாமி லெட்டர் வாங்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி பையன் சொன்னான், இல்லை பாபா வந்து சத்யசாய் பாபா வந்து உங்க லெட்டர் எடுத்துட்டார் அப்படின்னு சொன்னான். அப்போ வந்து சின்ன கை குழந்தை, சின்ன பையன் அவன் எடுத்துட்டாருன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்வலப் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள லெட்டர் இல்லை, வெறும் காலி என்வலப் தான் இருக்குது, லெட்டர் is missing. So அதுதான் சுவாமியோட மிராக்கல். அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா சுவாமி கிட்ட அந்த லெட்டர் போய் சேர்ந்துருச்சுன்ற ஒரு சந்தோஷம் கிடச்சிது. இது ஒரு எங்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட். இது என்னோட சன் வந்து சாஷனான, அவன் வந்து ஒரு பெரிய டான்ஸர். அவங்க ஃபோக் அண்ட் வெஸ்டர்ன் டான்ஸ் பண்ணுவான். அவன் 4 வயசுலேயே சன் டிவிலெல்லாம் தில்லானா தில்லானால ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறான். என்னதான் நிறைய ஸ்டேஜ் அவார்ட்ஸ், ஸ்டேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் பெரிய பெரிய டான்ஸ் அப்படி நிறைய அவார்டு வாங்கினாலும் உள்ளுக்குள்ளே என்னோட ஒய்ஃபுக்கு வந்து அவன் வந்து பாபா முன்னாடி ஒரு டான்ஸ் ஆடிடணும், சத்யசாய் பாபா முன்னாடி புட்டபர்த்தியில் ஒரு டான்ஸ் ஆடிடணும் அப்படின்றது என்னோட மனைவியோட ஒரு ஆசை. சாமி கிட்ட எப்பவுமே அதை நம்ம கேட்டே இருப்போம். கடைசியில திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்வதி கண்டசாலான்ற என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை, எங்கள் வீட்டு பக்கத்து வீடு, என்னோட அக்கா, எனக்கு அக்கா அக்கான்னு அழைப்போம், என்னுடைய சிறந்த ஒரு சிஸ்டர். ஒரு முறை அவங்க வந்து புட்டபர்த்தியில் டான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. உடனே அவங்க வந்து என்னோட பையனை அது பார்த்தீங்கன்னா எல்லாமே கேர்ள்ஸ் தான் பரதநாட்டியத்தில். என் பையன் வந்து அவங்க சொன்னாங்க, சாய்சரன் வந்து ஒரு டான்ஸ் பண்ணட்டும், என்ன புட்டபர்த்தியில் வந்து ஆடணும் அப்படின்னும் போது ஒரு டான்ஸ் வந்து அன்னைக்கு 2010ல் பிரசிடென்ட் வந்தபோது பார்வதி கண்டசாலாவோட பரதநாட்டியம் ஃபங்க்ஷன் அங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். அதில் என்னோட சன்னும் ஒரு ரோல் எடுத்து டான்ஸ் பண்ணான். சுவாமி வந்து அன்னைக்கு அவன் ஆடுறதே அவ உத்து பார்த்து அவனுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் கொடுத்தாரு. சுவாமியோட புட்டபர்த்தியில் அவன் டான்ஸ் பண்ணது எங்களுக்கு ஒரு பெரிய இது, எங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய வேண்டுதலாக இருந்து அதுவும் அந்த பாக்கியமும் சாமி எங்களுக்கு அருள் புரிந்தார். ஈவன் டுடே ஆல்சோ இன்று சுவாமி மகாசமாதியான நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட நாங்கள் வந்து நிறைய பஜன்ஸ் வீட்டில் நடந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு பஜன்லையும் சுவாமியோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு இருக்கும். நாங்கள் என்ன வேண்டுமோ அது நடக்குது. யார் யாருக்கு என்ன ப்ரேயர்ஸ் வைக்கிறோமோ எல்லாமே நடந்துகிட்ருக்கோம். அவரோட பார்வை எங்கள் மேலே எப்பவும் இருந்துட்டு தான் இருக்குது. சுவாமியோட miracle still happening with all my friends. Swami is always with us. சுவாமியோட ரியல் மிராக்கல்ன்றது வந்து நம்ம லவ் ஆல் சர்வ் ஆல், சுவாமியை ஹெல்ப் அவர் ஹர்ட் நெவர், அதை ஃபாலோ பண்ணாலே சுவாமி நம்மளோட இருக்கார். நம்ம என்ன நினைக்கிறோமோ சுவாமி அதை கொடுத்துட்டு தான் இருப்பார். குட் ஹெல்த் இதுதான் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த குட் ஹெல்த் வந்து நம்ம சுவாமியை வந்து நம்மளை அவரை நம்ம நினைச்சிட்டே இருந்து அவர் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், எல்லாருமே சுவாமி எல்லார் கூடவும் இருக்கிறாரு. நாங்கள் பார்த்ததுல இது வரைக்கும் அதான், எந்த ப்ரேயர் வச்சாலும் சாமி கிட்ட எது வச்சாலும் இம்மீடியட்டான அது நல்லபடியாக நம்மளுக்கு முடிச்சு கொடுக்குறாரு. நடக்கும், சாமி நடத்திட்டு தான் இருக்காரு. Swami is omnipresent, is still with us only. Sathya Sai பாபாவோட அவதாரம் முடியல, தேர்ட் அவதாரம் சுவாமி பிரேமசாயா நான் வருவேன்னு இருக்காரு. கண்டிப்பாக பிரேமசாயி, கண்டிப்பாக நம்ம பிரேமசாயி பார்க்க தான் போகிறோம். பிரேமசாயி வரும்போது என்னன்னா எல்லா டாப் பொசிஷன்லையும் சுவாமியோட டிவோட்டிஸ் தான் இருப்பாங்க. ஸோ எல்லாமே சாமி என்ன சொல்கிறாரோ உலகத்துக்கு அதான் இருக்கும். There will be a very very peaceful world in the future. World ஃபுல்லாக ட்ரூத் அண்ட் பீஸ் இருக்கணும்னா அது சத்யசாய் பாபால் மட்டும்தான் முடியும். ஸோ அது பிரேமசாயி வரும்போது கண்டிப்பாக அவரோட பக்தர்கள் எல்லாருமே எல்லா top position all over the world இருக்கும்போது there won't be any war. யாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறதோ இந்த ஜெலசி இல்லாமல் உலகம் ஒன்றுன்ற ஒரு இதில் சுவாமி நம்மளை வழிநடத்தி செல்வார். பிரேம முதித்த மனச கஹோ ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ஸ்ரீராம ராம ராம். Sri Sathya Sai Yugam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இவ்வளவு நேரம் சத்யசாய் பாபாவுடைய என்னோட அனுபவங்களை பகிர்ந்தேன். அதை கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Sri Sathya Sai Yugam YouTube channel எனக்கு இந்த அனுபவத்தை பகிர்வதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு அத்தனை பேருக்கும் இந்த நேயர்களுக்கு என்னுடைய நன்றி.